Sindhu Bhairavi new promo. Siva ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குதுன்னு இப்போ வரைக்கும் எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை ஸ்னேகான்றாங்க. ஏன் சிவா? இல்லை, ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. இங்கே வந்து நான் ஏழைப்பட்டவங்களுக்கெல்லாம் இலவசமாக ட்ரீட்மெண்ட் பார்த்து அவங்க கிட்ட பணம் கேட்குறாங்க. அப்புறமா ஹாஸ்பிட்டலில் தேவையில்லாத வந்து ஒரு சர்ஜரி பண்ணி ஆப்ரேஷனை பண்ணி உயிர் எடுக்கிறாங்க. யாருன்னா இது எனக்கு தெரிய மாட்டேங்குதுன்றாங்க. எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சிவா, எனக்கு தெரியல, நீ இங்கே தானே இருக்க, நான் தான் ஒரு வேலையை போயிடுறேன், அதை கூட நீ பார்க்க மாட்டேன் ஸ்னேகான்றாங்க. அப்படி எதுக்காக ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற சொல்லு அப்படின்றாங்க. சிவா, என்ன சிவா இங்கே பார், இனிமேல் யார் அதை பண்ணுறாங்க யார் அதை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீ நோட் பண்ணி ஆகணும், நோட் பண்ணி நீ எனக்கு சொல்லணுன்றாங்க. அப்படி இப்போ தெரிஞ்ச என்ன பண்ண போற சிவா, என்ன பேசிட்டு இருக்க ஸ்னேகா, அப்படி மட்டும் தெரியட்டும் அதுக்கப்புறம் இருக்குன்றாங்க. ச்சே, கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லைன்றாங்க. சரி சிவா, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத, விளையாட்டாக கேட்குறேன், இதை நான் பண்ணியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்பேன்றாங்க. என்ன பண்ணியிருப்பேன்னா இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணியிருக்குவேன், இந்த வேலையை விட்டு நான் உன்னை தூக்கியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி ஒரு பொண்ணை என் லைஃப்லேயே பார்க்கக்கூடாதுன்ட்டு உன்னை வெறுத்து ஒதுக்கி இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எனக்கு அது நியாயமாக பட்டா உன் மேலே சட்டப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளவும் தள்ளுவேன் அப்படின்றாங்க. கேட்ட உடனே என்ன இவன் இப்படியெல்லாம் சொல்கிறான்றாங்க. சிவா, என்ன சிவா, நான் அந்த தப்பு பண்ணல, நீ தானே கேட்ட நான் இதை பண்ணியிருந்தேன் என்னன்ட்டு, நீ இதை பண்ணியிருந்தா இதை பண்ணியிருப்பேன் தான் நான் சொன்னேன் அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே ஸ்னேகா ரொம்ப பயப்படுறாங்க. இதை நாம தான் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக இவன் இது மாதிரி தான் பண்ணுவான் போலன்ற மாதிரி பயப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.